அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் மனோரஞ்சிதம். எங்களுடைய நிறுவனத்தின் பெயர் new Bharathi educational school. கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக நடத்தி கொண்டு வருகின்றேன். இந்த நிறுவனம் தொழிற்கல்வி நிறுவனமாகும். தொழிற்கல்வி என்பது நம்மளுடைய பாரதியார் நம்மளுக்கு நிறைய சொல்லிட்டு போயிருக்காரு. உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏட்டுச் சொரக்காய் கறிக்கு உதவாது அப்படின்னு நம்மகிட்ட பழமொழி நிறைய இருக்கு. அதுபடி பார்த்தோம்னா என்னதான் படிச்சிருந்தாலும் நம்ம வந்து ஒரு தொழிற்கல்வி படிச்சாதான் நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும். அதனால நாங்க ரெண்டு தொழிற்கல்வியை மகளிருக்காக தேர்வு செய்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். அதுல ஒண்ணு அழகு கலை, மற்றது தையற்கலை. அழகு கலையும் தையற்கலையும் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மாதிரி, இரண்டும் சேர்ந்தே இருக்கும், பிரிக்கவே முடியாது. ஆஹ் நம்ம வந்து லேடிஸ் வந்து ஒருத்தவங்க வெளியே போறோம்னாலே எப்படினாலும் ஒண்ணு மேக்கப் பண்ணிக்கணும்னு நினைப்போம், ஆசைப்படுவோம். அதே மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுவோம். அப்ப ரெண்டும் சேர்ந்தே தான் நம்மளுக்கு கிடைக்கணும். அதனாலதான் நாங்க தேர்ந்தெடுத்தோம் இந்த ரெண்டு தொழிற்கல்வியவும். லேடிஸ் ஒவ்வொருத்தவங்களும் அழகு கலையையும் தொழிற்கல்வியில தையற்கலையையும் கற்றுக்கிட்டீங்கன்னா வீட்டுல வந்து நம்ம பண கஷ்டமே இருக்காது. நம்ம ஒவ்வொருத்தவங்களும் ஒரு அழகு கலையையும் நம்மளோட தையற்கலையையும் பயிற்சி பெற்றுட்டு வீட்டுல தொழில் வீட்டுல இருந்தும் செய்யலாம், கடை ஆரம்பிச்சும் செய்யலாம். அதுலயே நம்மளுக்கு நிறைய பிரிவுகள் இருக்கு. இப்ப அழகு கலைன்னு தொடங்கிட்டோம்னா அதுல வந்து உங்களுக்கு மேக்கப் ஆர்டிஸ்ட் கோர்ஸ் இருக்கு. அதே மாதிரி அட்வான்ஸ்டு பியூட்டி தெரபியில எத்தனையோ மிஷின்ஸ் வந்துருச்சு, எத்தனையோ துறைகள்ல முன்னேறி இருக்காங்க. அத்தனையோ இன்னைக்கு ட்ரெண்டிங்ல இருக்கிற ஒவ்வொரு அழகு கலையில இருக்கிற நம்மளுக்கு நிறைய மிஷினை வச்சு சொல்லித்தர்றதுக்கு இருக்கிற ட்ரெண்டிங்ல மே மேல என்ன கிளாஸ் இன்னைக்கு அப்டேட்ல இருக்கோ அத்தனையும் நாங்க சொல்லித்தர்றோம். அதுக்காக அதுல சிறந்த நிபுணர்களையும் நாங்க கிளாஸ் எடுக்கிறதுக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு கலையிலும் சிறந்த நிபுணர்கள் வந்து இங்க கிளாஸ் எடுக்க போறாங்க. நீங்க அதுல சேர்ந்து படிச்சீங்கன்னா நீங்க அதுல மேலும் முன்னேறி உங்க வாழ்க்கை பயணமும் முன்னேறும். ஏற்கனவே பியூட்டிஷியன் கிளாஸ் படிச்சிருந்தா கூட பரவாயில்ல, அதுல அடுத்தடுத்த லெவல் வரலாம். உங்களுக்கு எல்லாம் இன்னைக்கு ஒரு குரு வந்து கிடைக்கிறதுக்கு கஷ்டமா உங்களுக்கு தெரியும் இருக்கும். அதே மாதிரி நீங்க படிச்சுட்டு வெளியே போகும்போது ஒரு நல்ல ஒரு டிப்ளமா, ஒரு கவர்மெண்ட் அப்ரூவ்டு டிப்ளமா என்ன கிடைக்குதுன்னு நீங்க சர்ச் பண்ணி பார்த்துருப்பீங்க. அத்தனையும் எங்க கிட்ட இருக்கு.
அந்தந்த துறைக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள்லாம் உங்களுக்கு நாங்க சொல்லுவோம். இந்த கிளாஸ் எத்தனை பிரிவா வரப்போகுது, அழகுக்கலை வந்து எத்தனை பிரிவுல உங்களுக்கு கொடுக்க போறோம், அந்தந்த பிரிவுல எந்தெந்த மேடம் வந்து உங்களுக்கு கிளாஸ் எடுக்க போறாங்க அப்படின்ற நாலேஜும் உங்களுக்கு கொடுக்குறோம். ஃபீஸ் ஸ்ட்ரக்சரும் என்னன்னு கே சொல்லுவோம். அதே மாதிரி ஆன்லைன்லயும் நாங்க கிளாஸ் எடுக்கிறோம், ஆஃப்லைன்லயும் கிளாஸ் எடுக்கிறோம். எந்த நாட்டுல, எந்த ஸ்டேட்ல, எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தாலும் நீங்க கவலையே படாதீங்க. உங்க வீட்டுக்கே வந்து கிளாஸ் எடுக்கிற மாதிரி நாங்க அத்தனை அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணி வச்சிருக்கோம். அதே மாதிரி எங்க நிறுவனம் வந்து மத்திய அரசால அங்கீகரிக்கப்பட்டது. அதனால உங்களுக்கு நல்ல ஒரு சர்டிபிகேட்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதோட நம்ம அழகு கலையோட முடிச்சுக்கிட்டோம்னா உங்களோட தொழிற்கல்வி வந்து ஃபில்ஃபில் ஆகாது. ஏன்னா நம்ம மகளிர் வந்து வெளியே போகும்போது நம்மளுக்கு உடையும் மெயின், மேக்கப்பும் மெயின். அதனால உடைக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஃபேஷன் டிசைனிங் கோர்ஸு நடத்துகிறோம். அதுவும் ஒரு டிப்ளமா கோர்ஸ் மாதிரி தான் கொண்டு வந்திருக்கோம். ஃபேஷன் டிசைனிங் டிப்ளமான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுல ஃபேஷன் டிசைனிங் மட்டும் பேட்டர்ன் மேக்கிங் அது மாதிரி போகாம இன்னைக்கு ட்ரெண்டிங்ல இருக்கிற பேட்டர்ன் மேக்கிங்கும் உங்களுக்கு கிடைச்சி கீழே அதுக்கு கீழே இருக்கிற பிரிவுகள் தையற்கலை, தையற்கலைன்னா அதுலயே பாத்தீங்கன்னா ladies garments, gents garments, children's garments, அதுலயும் அது அதுக்கு தனித்தனியா டீச்சர்ஸ் இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆரி எம்ப்ராய்டிங்க்கு தனி டீச்சர் இருக்காங்க, ஹேண்ட் எம்ப்ராய்டிங் இருக்காங்க, மிஷின் எம்ப்ராய்டிங் இருக்காங்க. இத்தனையும் கலந்து நாங்க ஃபேஷன் டிசைனிங்ன்ற ஒரே இதுல கொடுக்குறோம். நீங்க இதுல தேர்ந்தெடுத்துட்டீங்கன்னா, எங்க கிட்ட பயிற்சி பெற்று இதுல தேர்ந்துட்டீங்கன்னா நீங்க எந்த எதுவுமே தெரியலன்னு உங்களுக்கு இருக்கவே இருக்காது. எல்லா நாலேஜும் இருக்கும். அது அதுக்கு தனித்தனியா ஒரு மாஸ்டர்ஸ் இருக்காங்க, நல்லா உங்களுக்கு திறமையா சொல்லித் தருவாங்க. இந்த கிளாஸுமே நாங்க ஆன்லைன்லயும் கொடுக்குறோம், ஆஃப்லைன்லயும் கொடுக்குறோம். ஆன்லைன்ல கொடுக்கும்போது எந்த நாட்டுல இருந்தாலும் கவலைப்படாதீங்க, எந்த ஸ்டேட்ல இருந்தாலும் கவலைப்படாதீங்க, டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தாலும் கவலைப்படாதீங்க. எங்க இருந்தாலும் உங்களுக்கு வீட்டுக்கே வந்து அதுக்கு கிளாஸ் சொல்லித்தர்றோம். என்னென்ன பிரிவுகள், என்னென்ன ஃபீஸ் இருக்கு, ஸ்ட்ரக்சர் இருக்குன்றது உங்களுக்கு அடுத்த வீடியோல சொல்லுவோம். கண்டிப்பா கத்துக்கோங்க. அழகு கலையும் தையற்கலையும் இரண்டு கண்கள் போன்றது. உங்களுக்கு ரெண்டுமே கத்துக்கணும்னா அதுக்கு எப்படி நாங்கன்னு அதுவும் உங்களுக்கு சொல்லுவோம். நீங்க இந்த பயிற்சி பெறணும்னு விரும்புறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இந்த இடத்தோட அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதுல போய் பார்த்துட்டு எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். பயிற்சி பெறுவோம், வாழ்க்கையில் முன்னேறுவோம். என்றும் உங்களுடன் நாங்கள். நன்றி, வணக்கம்.